Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முழங்கை வலி. இந்த முழங்கை வலி வந்து ஒரு வெயிட் தூக்குறதா இருக்கட்டும், ஒரு வீடு கூட்டுறதா இருக்கட்டும், வீடை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு காஃபி டம்ளர் பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம ஏதோ ஒன்று ஒரு பொருளை பிடிக்கிறோம், நல்லா டைட்டாக ஹோல்டு பண்ணி பிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த முழங்கை இந்த இடத்துல ஒரு பயங்கரமான வலி, எதையும் தூக்க முடியல, வண்டி ஓட்ட முடியல, பிரேக் பிடிக்க முடியல, லெஃப்ட் கையில் ரைட் கையில் ஸ்டியரிங் ரைஸ் பண்ண முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றப்போ கண்டிப்பாக இது தான் நம்ம tennis elbow அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டென்னிஸ் எல்போன்றது இந்த முழங்கை வலி, இந்த இடத்துல ஜவ்வில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது. ஸோ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறதுனாலையோ, எங்காவது இடிக்கிறதுனாலையோ, இல்லை சடனாக ஒரு வெயிட் தூக்குறதுனாலையோ இந்த இடத்துல ஒரு புண் மாதிரி ஏற்பட்டு அது தழும்பாகி இறுகிறது. ஸோ தழும்பாகி இறுகும்பொழுது அந்த எலாஸ்டிக் தன்மை, அதுக்கு அந்த சதை நார் போல் அந்த டெண்டன் நம்ம சொல்கிறோம். இந்த சதை வந்து 5 விரல்களை மேலே தூக்கக்கூடிய உண்டான நரம்பு வந்து இந்த சதைகள் வந்து இங்கிருந்து ஆரிஜினேட் ஆகும், இங்கிருந்து ஆரம்பமாகி விரிந்து 5 விரலுக்கு வரும். ஸோ இந்த ஸ்டார்ட் பண்ணுற இடம் ரொம்ப சின்ன குறுகலான பாதை, ஒரு சின்ன ஒரு பாயிண்டில் இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட் தான் அந்த வலி வரக்கூடியது. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சடனாக ஏதாவது ஒரு ஜிம்முக்கு போகிறாங்க, சடனாக ஒரு இடத்துல இடிச்சுக்கிறாங்க, இல்லைன்னா சடனாக வந்து ஒரு வெயிட் தூக்குறப்போ டக்குன்னு ஒரு இழுத்த மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது, டாக்டர் பிடிச்சி அமுத்தி விட்டால் நல்லாயிருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா நல்லாயிருக்கு, இதே இது வந்து இப்படி லிஃப்ட் பண்ணால் நல்லா இருக்குது, ஆனால் இப்படி இறுக்கி பிடிச்சி மேலே தூக்குறப்ப இங்கே எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே tennis elbow தான். இதை கண்டிப்பாக நீங்கள் எலும்புமுறிவு மருத்துவர் அணுகுங்க, எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள். ரொம்ப நாள் வலி இருந்தால் இதற்கு அல்ட்ராசவுண்ட் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்து அந்த புண்ணு இருக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃபைப்ரோசிஸை நம்ம உறுதிப்படுத்தணும். இதற்கு சிம்பிளான வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு tennis elbow brace already நம்ம வந்து வேலை செஞ்சுட்ருக்குறோம். இந்த வலி அதிகமாகிடக்கூடாது. அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து பெல்ட் எங்கே போடணும்? எப்போவுமே பெல்ட் அப்படிங்கிறது பெயின் இருக்கிற இடத்துல போடுவோம். ஆனால் அந்த tennis elbow மட்டும் அதற்கு ஒரு எகெயின்ஸ்டானது, பெயின் இருக்கிற இடத்துக்கு தள்ளி இங்கே போடணும். ஸோ அப்போ நம்ம இப்படி பிடிச்சி டைட் பண்ணுறப்போ, இப்போ பாருங்கள் நான் டைட் பண்ணுறேன். ஸோ இந்த சதை இருக்குது, இங்கேருந்து இழுக்குது. ஸோ இப்போ நான் பெல்ட் போட்டு இங்கே லாக் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல டைட் பண்ணாலும் இங்கேருந்து இழுக்கல, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இழுக்கல. ஸோ பெயின் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா பெயின் ரொம்ப கம்மியாகும். நீங்கள் ரொம்ப வெயிட் அதிகமாக தூக்கும் பொழுது அந்த பெல்ட்டை டைட் பண்ணிக்கணும். ரொம்ப வெயிட் குறைவாக தூக்குறப்போ, ஒரு சின்ன வேலை செய்கிறப்போ அந்த டயத்தில் மீடியமான ஒரு டைட்னஸ் அதில் வச்சுக்கணும். அதுக்கு போக அந்த இடத்துல லைட்டாக டியூனியா மசாஜ்னு சொல்கிறது, விரல் வைத்து லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி பண்ணி விட்டு நல்லா பிடிச்சி விட்டுட்டு பெயின் கில்லர் ஜெல் போடலாம், வலி ஆயின்மெண்ட் போடலாம். ஸோ இது ஒரு ரெண்டாவது சிம்பிளான வைத்தியம். மூணாவது சிம்பிளான வைத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். இது எப்படி இருந்தாலும் ஒரு இறுக்கமானது, இறுக்கமானது எப்போவுமே வந்து இழகக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதுக்கு ஸ்ட்ரென்த்தனிங் நமக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெச்சிங் தான் அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸ்ட்ரெச்சிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சதையை ஸ்ட்ரெச் பண்ணோம்னா நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ மீன்வைல் ஆப்போசிட்லேயும் பண்ணிவிட்டு இந்த சைடு பண்ணுறது. ஸோ கையை இப்படி வச்சு இப்படி பண்ணுறது. ஸோ ப்ளஸ் வந்து நம்ம ஒரு டவல் மாதிரி வச்சுட்டு டவலை ரொட்டேட் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சில நேரங்கள் வந்து நம்ம எல்லாமே அவைலபிளாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு பெயின் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து லைட்டாக ஒரு ஸ்ட்ரெச்சஸ், நல்லா மசாஜஸ், நைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு பிடிச்சி விட்டு லைட்டாக இப்படி மேலே ஒரு ஸ்ட்ரெச்சு, கீழே ஒரு ஸ்ட்ரெச்சு, ரொட்டேஷன் ஸ்ட்ரெச் இது பண்ணலாம். வீட்டில் இருக்கிறப்போ ஒரு டவல் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு டவலை ஹோல்ட் பண்ணி இப்படி முறுக்கிற மாதிரி பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் முறுக்கிற மாதிரி பண்ணுறது, இப்படி முறுக்கிறது, இப்படி ஆப்போசிட்டில் முறுக்கிறது. ஸோ இதை பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த டென்னிஸ் எல்போலேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது அது போக வந்து மாத்திரை சாப்பிட்றது ரொம்ப அதிகம் பெயின் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 10 டேஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், மாத்திரை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப நாள் எடுத்துக்க வேண்டாம். பட் ஓரிரு வாரங்கள் நீங்கள் எடுத்துக்கிறதுனால அந்த வலி நல்லா குறையும். அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்கிறது, உள்ளே இருக்கிற புண்கள் இருக்குது பார்த்தீங்களா, தழும்பு. ஸோ அது வந்து கொஞ்சம் வலி கொஞ்சம் குறைவாக இருக்கும், அந்த தழும்புகளும் கொஞ்சம் குறைவாகும். ரெண்டாவது, சில நேரங்கள் ரொம்ப வலி அதிகமாக இருக்கிறப்ப இன்ஜெக்ஷன் போடணும். சில நேரம் நம்ம போடுற இன்ஜெக்ஷன் வந்து இதுலேயே வந்து நம்ம ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் சொல்லுவோம். அதை வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக கண்டுபிடிச்சி அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக துல்லியமாக அந்த இடத்துல போடுறப்ப கரெக்டாக அந்த எலும்பில் போடுற இன்ஜெக்ஷன் கிடையாது. இது வந்து அந்த எலும்புக்கு மேலே இருக்கிற அந்த காமன் எக்ஸ்டென்சர் ஆரிஜின் அப்படிங்கிற அந்த சதை நாரில் போடுற இன்ஜெக்ஷன். ஸோ அதனால் எலும்பில் போடுற இன்ஜெக்ஷன் நினச்சி பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது பண்ணிக்கலாம். ஸோ இதையும் மீறி பெயின் இருக்குது அப்படின்னா நம்ம டெஃபினட்டாக வந்து physiotherapy, shockwave therapy and laser இது போன்ற ஃபிசியோதெரப்பியில் அட்வான்ஸ்டு மெத்தட், அல்ட்ராசவுண்ட் மசாஜ் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு ultrasound massage, IFT, laser, shockwave therapy இது போன்ற ஃபிசியோதெரப்பி முறைகள், இயன்முறை சிகிச்சைகள் பண்ணிக்கலாம். ஸோ மாத்திரை மருந்து, இன்ஜெக்ஷனு, ஃபிசியோதெரப்பி, சில நேரம் அந்த அல்ட்ராசவுண்ட் கைடடாக அந்த இடத்துல இன்ஜெக்ஷன் போடுறது, இதெல்லாம் வந்து இந்த டென்னிஸ் எல்போக்கு ஒரு தீர்வாகும். என்னதான் நம்ம இதை ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்ம பெஸ்ட் மெத்தட் வந்து ப்ரிவென்டிவ் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாத்து கொள்வது தான் ரொம்ப நல்லது. அதில் மெயினாக பெல்ட் போட்டு சப்போர்ட்டோடு இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு ஒரு வெயிட் ரொம்ப லிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓரிரு வாரங்களில் வந்து அந்த ஹார்ட் ஒர்க் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பெல்ட் போட்டு மசாஜஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு மாத்திரைகளோடு சேர்த்து ஃபிசியோதெரப்பியும் இன்ஜெக்ஷனும் பண்ணிங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எதுலேயுமே இம்ப்ரூவ் ஆகாத டென்னிஸ் எல்போவாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இதோட சேர்த்து கை வலி இருக்கான்னு பார்க்கணும். அது போல கழுத்து எம்ஆர்ஐ பார்க்கணும். கழுத்துலேருந்து ஜவ்வு விலகி இப்போ ரொம்ப நாளாக tennis elbow treatment பண்ணிட்டு இருக்கோம், இம்ப்ரூவே ஆகலை அப்படின்னா அது கூட கோஇன்சிடென்டலாக அதோட அசோசியேட்டடாக கழுத்து ஜவ்வு ப்ராப்ளம் இருக்கலாம், அதோடு சேர்ந்து இருக்கலாம். ஸோ அப்பொழுது கழுத்துக்கு வந்து எம்ஆர்ஐ எடுத்து பார்த்து விட்டு அதற்குண்டான ஃபிசியோதெரப்பி முறைகள் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த டென்னிஸ் எல்போலேருந்து முழுமையாக குணம் வரும். ஸோ இந்த tennis elbow சம்மந்தமாக எந்த சந்தேகம் இருந்தாலும் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000த்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை.
எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும். அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.